அனைவருக்கும் வணக்கம். நான் சாரதாஞ்சலி மனோகரன். இன்று நான் சிவனின் புலமை பரிசிலை பற்றி கதைப்பதற்காக வந்திருக்கிறேன். 2025ஆம் ஆண்டுக்கான சிவனின் கிறிஸ்ப் ஃபெலோஷிப்பினை பெற்று ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்துக்கு நான் சென்றிருந்தேன். அதே போல நீங்களும் சிவனின் புலமை பரிசிலை பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன என்பதை நான் இங்கு தெரிவிக்க விரும்புகிறேன். நீங்கள் இதற்கு முன் சிவனின் பற்றி கேள்விப்பட்டிருக்கலாம் அல்லது கேள்விப்படாமலும் இருக்கலாம். எனவே கவனமாக கேளுங்கள். சிவனின் புலமை பரிசில் என்பது ஒரு வருடம் ஐக்கிய இராச்சியத்திலே முதுகலை பட்டம் பெறுவதற்கான ஒரு வாய்ப்பாகும். இதற்கான நிதி ஐக்கிய இராச்சிய அரசாங்கத்தால் முழுமையாக வழங்கப்படுகிறது. இதற்கு யார் தகுதியானவர்கள்? இளங்கலை பட்டம் பெற்றவர்கள், பட்டம் பெற்ற பிறகு 2 வருட பணி அனுபவம் உள்ளவர்கள் இதற்கு தகுதியானவர்கள் ஆவார்கள். இந்த புலமை பரிசில் பின்வருவனவற்றை உள்ளடக்கியதாகவிருக்கும்: பல்கலைக்கழக கல்வி கட்டணங்கள், மாதாந்த கொடுப்பனவு, ஐக்கிய இராச்சியத்துக்கு சென்று திரும்புவதற்கான பயண செலவுகள், ஒரு விசா விண்ணப்பத்தின் செலவு. இந்த தகவல்களையும் உங்கள் விண்ணப்பத்தையும் இந்த இணைப்பிலே நீங்கள் காணலாம். இந்த புலமை பரிசிலுக்கு விண்ணப்பிக்க உங்களுக்கு பின்வருவன தேவைப்படும்: இற்றை வரைப்படுத்தப்பட்ட சுயவிவர கோவை, கல்வி தகைமையை நிரூபிக்கும் ஆவணங்கள், கட்டுரைகள். இவை பற்றி நாம் பின்னர் பேசுவோம். புலமை பரிசில் விண்ணப்பத்திற்கு ஆங்கில மொழி தேர்வு அவசியமில்லை. இந்த கட்டத்தில் உங்களுக்கு பல்கலைக்கழகங்கள் உறுதி செய்த அனுமதிகள் தேவையில்லை. ஆனால் நீங்கள் படிக்க விரும்பும் 3 பல்கலைக்கழகங்களை நீங்கள் குறிப்பிட வேண்டும். உங்களுக்கு விருப்பமான பல்கலைக்கழகங்களுக்கு விண்ணப்பிப்பது ஒரு தனி செயல்முறை ஆகும். விண்ணப்பத்தை ஆங்கில மொழியிலே பூர்த்தி செய்ய வேண்டும் என்பதை தயவு செய்து கவனத்தில் கொள்ளுங்கள். நீங்கள் 4 கட்டுரைகளை எழுத வேண்டும். ஒவ்வொன்றும் அதிகபட்சம் 300 சொற்களுக்குள் பின்வரும் தலைப்புகளில் அமைய வேண்டும். முதலாவது தலைமைத்துவம், லீடர்ஷிப். இரண்டாவது தொடர்பாடல் வலையமைப்பு, நெட்வொர்க்கிங். மூன்றாவது நீங்கள் ஐக்கிய ராச்சியத்தை தெரிவு செய்ததற்கான காரணம். நான்காவது உங்களுடைய தனிப்பட்ட தொழில் திட்டம். முன்னைய காலங்களிலே இலங்கையில் இருந்து சிவனின் புலமை பரிசில் பெற்றவர்கள் சட்டம், மருத்துவம், தரவு விஞ்ஞானம், அசைப்படக்கலை, காட்சி கலைகள், அரசியல், அபிவிருத்தி கற்கைகள், பொருளாதாரம், வர்த்தகம் மற்றும் பொது கொள்கை போன்ற துறைகளிலே பயின்றுள்ளனர். நீங்கள் விரும்பும் எந்த துறையையும் நீங்கள் தேர்ந்தெடுக்கலாம்.
உரிய இணையதள முகவரியை சரிபார்த்து கொள்ளுங்கள். நீங்கள் விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி திகதி அக்டோபர் மாதம் 7ஆம் திகதி என்பதை கவனத்தில் கொள்ளுங்கள். எனது சிவனிங் ஃபெலோஷிப்பின் போது பல புதிய விடயங்களை என்னால் அறியவும் கற்கவும் முடிந்தது. அத்துடன் கிடைத்த பல வழிகாட்டல்களும் முற்றிலும் வேறுபட்ட அமைதியான வாழ்வின் அனுபவங்களும் எனக்கு கிடைத்தன. இவை அனைத்தும் என்னுடைய தனிப்பட்ட சமூக மற்றும் தொழில்முறை வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ளதாக அமைந்தன. தங்கள் தனிப்பட்ட மற்றும் தொழில்முறை வாழ்க்கையில் அடுத்த பெரிய படியை எடுத்து வைக்க தயாராக இருப்பவர்களும், தங்கள் சமூக மற்றும் தாய்நாட்டில் ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்த விரும்புபவர்களும் இதை ஒரு அரிய வாய்ப்பாக கருதலாம். நீங்கள் விண்ணப்பிக்க திட்டமிட்டு உங்களுக்கு மேலும் பல கேள்விகள் இருந்தால் தயவு செய்து cheveningalumnisl@gmail.com என்ற மின்னஞ்சல் முகவரிக்கு மின்னஞ்சலை அனுப்புங்கள். உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள்.